ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். Bhagavad Gita chapter one three thirteen shloka number twenty six ஷட் விம்சதிஹி ஸ்லோகः. இப்போ ஸ்லோகம் படிக்கலாம். யாவத் சஞ்சாயத்தே கிஞ்சித் சத்வம் ஸ்தாவர ஜங்கமம் க்ஷேத்ர க்ஷேத்ரஜ்ஞ சம்யோகாத் தத்வித்தி பரதர்ஷப. ஏதும் எதுவும் கிடையாது. அன்வயக்கிரம் பண்ணின்னு சமஸ்கிருத பதங்களை பார்க்கலாம், அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். பரதர்ஷப பரத குலத்தில் சிறந்தவனே, ஸ்தாவர அசையாததும், ஜங்கமம் அசைவதும் ஆகிய, யாவத் கிஞ்சித் எந்த ஒரு, சத்வம் பொருள், சஞ்சாயத்தே தோன்றி உள்ளதோ, தத் அது, க்ஷேத்திர வீடு, க்ஷேத்ரஜ்ஞ குடியிருப்பவன், ஒரு கன்ஜங்ஷன் என்ற, சம்யோகாத் இரண்டின் சேர்க்கையால், ஒரு கன்ஜங்ஷன் தான், கன்ஜங்ஷன் மறுபடியும் என்று நீ, வித்தி அறிந்து கொள். மீனிங் எல்லாத்தையும் சேர்த்து கோர்வையாக பார்க்கலாம். பரத குலத்தில் சிறந்தவனே, அசையாததும் அசைவதும் ஆகிய எந்த ஒரு பொருள் தோன்றியுள்ளதோ அது அது க்ஷமைதான் அது வீடு குடியிருப்பவன் என்ற இரண்டின் சேர்க்கையால் தான் என்று நீ அறிந்து கொள். சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் கரஸ்பாண்டிங் தமிழ் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.